வணக்கம். ஒரு மனுஷன் எப்போ அரக்கனா மாறுறான்? Gobal Krishnan V அப்படின்ற ஒருத்தர் தற்கொலை செஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எழுதி வச்ச ஒரு குறிப்பு இந்த அதிர்ச்சியான கேள்வியை நம்ம முன்னாடி வைக்குது. வாங்க, அவரோட வார்த்தைகள் வழியாவே ஒரு தனிப்பட்ட சோகம் எப்படி ஒரு பிரபஞ்ச கோவமா மாறுச்சுன்னு பார்க்கலாம். அவன் சாக முயன்றான், எல்லா மனித இனங்களையும் அழிக்க அரக்கனை எழுப்ப. யோசிச்சு பாருங்க, இது ஏதோ ஒரு கதையோட ஆரம்பம் இல்ல, இது ஒரு மனுஷனோட கடைசி வார்த்தைகள். எப்படி ஒரு தனிப்பட்ட விரக்தி இடி மனுஷ இனத்தையே வெறுக்கிற அளவுக்கு மாறுது? இந்த கேள்விதான் கோபாலோட மனசோட ஆழத்துக்கு நம்மள கூட்டிட்டு போக போகுது.
அப்போ ஒரு மனுஷனை அரக்கனா மாத்துறது எது? அவனோட சொந்த வாழ்க்கையா, இல்ல அவன் வாழ்ந்த அந்த சொசைட்டியா? கோபாலோட கதை இந்த ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற ஒரு சிக்கலான உறவை பத்தி தான் சொல்லுது. வாங்க, முதல்ல அந்த மனுஷன் கோபால் அவரை பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
சரி, முதல் பகுதிக்குள்ள போலாம். அவன் வாழ்ந்த வாழ்க்கை. இந்த அரக்கன் அப்படின்ற அடையாளம் உருவாகிறதுக்கு முன்னாடி Gobal Krishnan வீனு ஒரு மனுஷன் இருந்தான். அவனுக்கும் நம்மள மாதிரி கனவுகள் இருந்துச்சு, நம்பிக்கைகள் இருந்துச்சு. அப்போ அவனோட பயணம் எங்க ஆரம்பிச்சு எங்க தட மாறுச்சு?
கோபாலோட வாழ்க்கை ரொம்பவே சின்ன வேகமான ஒரு பயணம்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல பிறக்கிறாரு, ரெண்டாயிரத்தி பதினாறுல காலேஜ் முடிக்கிறாரு. ஆனா பாருங்க, அடுத்த ரெண்டே வருஷத்துல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல எல்லாம் முடிச்சு போகுது. படிச்சு முடிச்சு வெளியே வந்ததும் அவரோட வாழ்க்கை அப்படியே நின்னு போச்சு. ஏன் இப்படி ஆச்சு?
கோபால பொறுத்த வரைக்கும் அவனோட வாழ்க்கைங்கிறது ஒரு தொடர்ச்சியான துரோகம்தான். பாதுகாக்க வேண்டிய கவர்மெண்ட்ல இருந்து அரவணைக்க வேண்டிய சொந்த குடும்பம் வரைக்கும், சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஸ்கூல், காலேஜ், வேலை பார்த்த ஆபீஸ்னு எல்லாமே, ஆமா எல்லாமே அவனை கைவிட்டுச்சுன்னு அவன் நம்பினான். இந்த ஒட்டுமொத்த நிராகரிப்பு தான் அவனுக்குள்ள இருந்த அந்த அரக்கனுக்கு தீனியா மாறுச்சு.
அடுத்த பகுதிக்கு போலாம். முறிவு புள்ளி. எல்லா மனுஷனுக்கும் ஒரு பிரேக்கிங் பாயிண்ட் இருக்கும் இல்லையா? கோபாட அந்த கடைசி எல்லைக்கு தள்ளுன அந்த கடைசி நாட்கள் எப்படி இருந்துச்சு? அவன்கிட்ட இருந்த மனுஷன் அப்படின்ற அடையாளம் மெல்ல மெல்ல அழிஞ்சு போன அந்த நேரத்தை இப்ப பார்க்கலாம்.
இதுதான் இதுதான் அந்த கடைசி ஆணி. வேலை போயிடுச்சு. சரி, நம்ம வீடு தான் கடைசி நம்பிக்கையோட போனா பெத்த அம்மாவே அவனை வெளியே அனுப்பிட்டாங்க. யோசிச்சு பாருங்க, வெளியே உலகமும் வேணான்னு சொல்லுது, சொந்த வீடும் வேணான்னு சொல்லுது. அவன் எங்க போவான்?
எந்த ஆதரவும் இல்லாம, எந்த நம்பிக்கையும் இல்லாம கடைசியில ஒரு கிணத்துல குதிச்சு தான் வாழ்க்கைய முடிச்சுக்கிட்டான். அன்னைக்கு கோபால் கிருஷ்ணன் அப்படின்ற மனுஷன் செத்துட்டான். ஆனா அவனோட கதை அப்போதான் உண்மையில ஆரம்பிச்சது.
மூணாவது பகுதி, மரணத்துக்கு அப்புறம் ஒரு நீதி. ஒரு மனுஷனோட சாவு ஒரு அரக்கனோட பிறப்பா மாறின தருணம் இது. அவனோட உடம்பு அழிஞ்சு போயிருக்கலாம், ஆனா அவனோட கோபம் அது ஒரு புது உருவம் எடுத்தது. அநீதிய வேட்டையாடுற ஒரு ஆவியா அது பிறந்துச்சு.
கோபால பொறுத்த வரைக்கும் இந்த அரக்கன் அப்படின்றது ஏதோ பேயோ பிசாசோ இல்ல, அது அநீதியிலிருந்து பிறந்த கோபத்தோட ஒரு தூய்மையான வடிவம். அவனோட வலிகள்ல இருந்து உருவான ஒரு பழி வாங்குற சக்தி. இப்போ அந்த சக்தி கோபாலோட முகத்தோட இந்த உலகத்துல இருக்கிற தீமையை அழிக்க கிளம்பி இருக்கு.
இந்த அரக்கனோட மிஷன் சாதாரண ரிவெஞ்ச் கிடையாது. அது படிப்படியா பெருசாகிட்டே போகுது. ஃபர்ஸ்ட் ஸ்டெப், அவனுக்கு துரோகம் செஞ்சவங்கள அழிக்கிறது. செகண்ட் ஸ்டெப், இந்த பூமியில இருக்கிற எல்லா கெட்டதையும் அழிக்கிறது. தேர்ட் அண்ட் ஃபைனல் ஸ்டெப், கடைசியா இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையும் அழிச்சிறது. அவனோட தனிப்பட்ட வலி இப்போ ஒரு பிரபஞ்ச கோபமா மாறிடுச்சு.
நாலாவது பகுதிக்கு வந்தாச்சு, அமைப்பு மேல இருக்கிற குற்றச்சாட்டு. சரி, இவ்வளவு பெரிய கோபத்துக்கு என்னதான் காரணம்? கோபாலோட எழுத்துக்களை பார்த்தா அவன் யாரோ சில தனிப்பட்ட மனுஷங்களை மட்டும் குற்றம் சொல்லல. அவன் வாழ்ந்த இந்த முழு சிஸ்டம் மேலேயும் ஒரு பெரிய குற்றப்பத்திரிகையே அவன் முன்வைக்கிறான்.
இது நம்ம எஜுகேஷன் சிஸ்டம் மேல அவன் வைக்கிற ஒரு நேரடி குற்றச்சாட்டு. யோசிச்சு பாருங்க, இத்தனை வருஷம் படிச்ச படிப்பு ஒரு விஷயத்தை யோசிக்கவோ இல்ல வாழ்க்கையில வர்ற ஒரு பிரச்சனையை தீர்க்கவோ உதவல அப்படின்னு அவன் கொதிக்கிறான். அவனை பொறுத்த வரைக்கும் இது மொத்தமும் ஒரு டைம் வேஸ்ட், ஒரு பிரயோஜனமும் இல்லாத ஒரு சிஸ்டம்.
அடுத்து இந்த கார்ப்பரேட் உலகம், அதான் எப்படி பார்க்கறான் தெரியுமா? இது ஒரு எஜமான் அடிமை சிஸ்டம் அப்படின்னு சொல்றான். தன்னோட நேரத்தை, தன்னோட உழைப்ப எல்லாத்தையும் இன்னொருத்தரோட லாபத்துக்காக நாம செலவு பண்றோம். இங்க நமக்கு எந்த வளர்ச்சியும் இல்ல, சுயமரியாதையும் இல்ல. இது ஒரு மாடர்ன் அடிமைத்தனம். இதுதான் அவனோட தீர்ப்பு.
அப்போ அவனோட பிரச்சனையோட மையம் என்னன்னா, இந்த சிஸ்டம் நமக்கு கொடுக்கிற வாக்குறுதிக்கும் நிஜத்துக்கும் இருக்கிற பெரிய வித்தியாசம்தான். ஒரு பக்கம் படிப்பு, நல்ல வேலை, வளர்ச்சி, பிரகாசமான எதிர்காலம்னு ஒரு கனவு அந்த சமூகம் நமக்கு விக்குது. ஆனா நிஜத்துல அவனுக்கு என்ன கிடைச்சது? வெறும் கீழ்ப்படிதல், ஓயாத போராட்டம், எந்த வளர்ச்சியும் இல்லாத வீணடிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை, அவ்வளவுதான்.
சரி, நாம இப்போ கடைசி பகுதிக்கு வந்திருக்கோம், காணப்படாத ஆரா. கடைசியா கோபாலோட கதை அவனோட சொந்த சோகத்தெல்லாம் தாண்டி நம்மள ஒரு ஆழமான கேள்விக்கு கூட்டிட்டு போகுது. அது என்னன்னா, நம்ம எல்லாத்தையும் பின்னாடி இருந்து இயக்குற அந்த கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தியை பத்தின கேள்விதான் அது.
இந்த முழு விஷயத்தையும் கோபால் கேட்ட அதே கேள்வியோடயே நாம முடிப்போம். எந்த ஆரா இத செய்யுது? இந்த சிஸ்டம், இந்த அநீதி, இந்த ஏற்றத்தாழ்வு, இது எல்லாத்தையும் இயக்குற அந்த கண்ணுக்கு தெரியாத சக்தி எது? உண்மையில இந்த கேள்வி கோபாலுக்கு மட்டுமானதில்ல, நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஆனது. நம்ம வாழ்க்கையை வடிவமைக்கிற அந்த புலப்படாத சக்திகள் என்ன அப்படின்னு யோசிக்க வைக்கிறது தான் கோபாலோட இந்த கதை.